குமரா, எங்கே அவசரமாக புறப்பட்டுக் கொண்டிருக்கிறாய்?
அம்மா, இன்று மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தை அந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து அறப்போராட்டம் செய்ய போகிறோம் தாயி.
மகனே குமரா, வேண்டாமடா வேண்டாம். அந்த ஆங்கிலேயர்கள் மோசமானவர்கள், நமது நாட்டை பிடித்து கொண்ட நயவஞ்சகர்கள். நான் சொல்வதை கேள், போக வேண்டாம் மகனே.
அம்மா, ஒரு மகனை பெற்ற தாங்களே இப்படி கண்ணீர் வடித்தால் முப்பது கோடி மக்களை பெற்றெடுத்த பாரத மாதாவின் கண்களை யாரம்மா துடைப்பது? அவரின் அடிமை விலங்கை யாரம்மா உடைத்தெறிவது?
நீ என்ன சொன்னாலும் என் மனம் ஏற்கவில்லையடா, போக வேண்டாம் மகனே.
அம்மா, பாரதியார் சொன்னது போல் தாயினும் சிறந்த பொன்னாட்டின் சுதந்திரமே எனக்கு பெரிதாக தெரிகிறதம்மா. நாளை மலரப்போகும் சுதந்திர இந்தியாவிற்கு உங்கள் மகனும் ஒரு காரணம் என்றால் அது உங்களுக்கு பெருமைதானம்மா?
நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க மறுக்கிறாய். சரி போய் வா, நீ வரும் வரை எனக்கு நிம்மதி இருக்காது.
வருகிறேன் தாயி, வருகிறேன். கவலைப்படாதீர்கள். வந்தே மாதரம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். வெளியேறு, வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு. நாடு, நாடு, இது எங்க நாடு? ஓடு, ஓடு, நாடு விட்டு ஓடு.
நிறுத்துங்கள் உங்கள் கோஷத்தை.
எதற்காக நிறுத்த வேண்டும்? சுதந்திரம் எங்கள் பிறப்புரிமை. அதை அடையும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். இது எங்கள் நாடு.
Shut up, man. எது உங்கள் நாடு? அதெல்லாம் பழைய காலம். இப்போது இது எங்கள் நாடு, மேன், எங்கள் நாடு. நீங்க எல்லாம் என்னோட அடிமைகள்.
யார் யாரு கடிமை? நயவஞ்சகத்தோடு எங்கள் நாட்டை பிடித்து கொண்ட கயவர்களே, இந்த நாட்டை விட்டு ஓட வேண்டியவர்கள் நீங்கள் தான்.
Shut up, man. எங்கள் அரசாங்கம் இந்த நாட்டில் ஊர்வலம் நடத்தவுமே போராட்டம் செய்யவோ தடை செய்கிறது. உடனே கலைந்து போய்விடுங்கள். இல்லைனால் வெடத்து வெடத்து அடிப்போம்.
இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்கள் ஒருபோதும் பயப்பட மாட்டோம். எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் இங்கிருந்து நகர மாட்டோம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
Soldier, attack! About turn! Forward!
மகனே குமரா, குமரா, என் செல்லமே, போக வேண்டாம் போக வேண்டாம் என்று தடுத்தும் கேட்காமல் இப்படி அடிபட்டு கிடக்கிறேயடா என் செல்லமே குமரா. உன் விண்ணுயிர் துறந்த பின்பும் நம் நாட்டின் தேசிய கொடியை நிமிர்ந்து காத்த குமரா, உன்னை பெற்றதால் நான் பெருமை கொள்கிறேனடா, பெருமை கொள்கிறேன். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.